பகவத்கீதை அழகாக சொல்கிறது, தன் பொருட்டே உணவை சமைக்கும் ஒரு மனிதன் அவன் பாவத்தை உண்கிறான் அப்படிங்கிறது. தன் பொருட்டே உணவை உண்ணும், அதாவது நான் மட்டுமே சாப்பிடணும், நான் மட்டுமே நல்லா இருக்கணும்னு எவனாவது நினைச்சானா அவன் மிகப்பெரிய ஒரு பாவத்தை சம்பாதிக்கக்கூடிய பாவி அப்படிங்குது. நீ உணவை சமைக்கிறியா, 4 பேருக்கு கொடுத்து சாப்பிடு. நீ உணவை வாங்குறியா, 4 பேருக்கு அதை பகிர்ந்து கொண்டு சாப்பிடு. அதுதான் உண்மையான வாழ்க்கை. அதை விட்டுட்டு நான் மட்டுமே நல்லா இருக்கணும், தான் மட்டும் நல்லா இருக்கணும் அப்படிங்கிற நினைப்பு இயல்பாக மாணவர்கள்ட்ட அது கிடையாது. அந்த நினைப்பு வளரக்கூடாது. அதை பல அறநூல்கள் நமக்கு பல விதமாக சொல்லிட்டு போயிருக்கு. மாணவ பருவத்தில் நம்ம யாரோட சேர்றோம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். நல்லவர்களோட சேர்ந்தோம்னா நம்ம நல்லா இருப்போம். இதுவே தீயவர்களோட நம்ம பழக்கம் இருந்ததுன்னா அந்த வாழ்க்கை அப்படியே மாறி போயிடும். பவர் ஆஃப் அசோசியேஷன் அப்படிங்கிறாங்க ஆங்கிலத்தில். இப்போ நல்லவர்களை எப்படி தேடி கண்டுபிடிக்கிறது? நாம் முதல்ல நல்லவர்களாக இருக்கணும். அப்போ ஆட்டோமேட்டிக்காக நல்லவர்கள் நம்மளை தேடி வருவார்கள். அதுதான் அசோசியேஷன். குகனை தேடி ராமன் போனது மாதிரி, ராமனை தேடி குகன் போனது மாதிரி. இப்போ ராமன் இருக்கிறான், அவனை தேடி குகன் வரான். அவனுடைய நடந்து வர்ற ஸ்டைலு, அவனுடைய எக்ஸ்டர்னல் அப்பியரன்ஸ் எல்லாமே ரொம்ப ஆக்ரோஷமாக இருக்கும். அவன் பக்கத்தில் யாரும் போக முடியாது. அவன் எங்கேருந்தோ மீனவன் தொழில் பண்ணிட்டு இருக்கான். ஒரு ஓடை வச்சு பரிசல்ல பயணிகளை கொண்டு போய் சேர்த்துட்டு இருக்கான் கங்கை கரையில். அப்படிப்பட்ட குகன் அவன் நடந்து வந்தாலே அப்படி மீன் வாசனை அடிக்கும். பக்கத்துல யாரும் போக முடியாது. ஒரு கிலோமீட்டருக்கு தள்ளி வரணும்னா இங்கே மீன் வாசனை அடிக்கும். அப்படிப்பட்ட உருவம் கொண்ட குகன் ராமனை போய் பார்க்கிறான். ராமனை பார்க்கும்போது ராமன் கோவெல்லாம் ஒன்றும் படலை. முதல் முதல்ல ராமனை போய் பார்க்கிறான். நம்ம ஒரு இடத்துக்கு ஒருத்தவங்க பார்க்க போறோம்னா வெறும் கையோட போக மாட்டோம் இல்லையா? யாரோ ஒருத்தர் நம்மளோட உயர்ந்தவங்களை பார்க்க போறோம்னா ஏதாவது கையில கொண்டு போகணும், சும்மா வெறும் கையோட போக முடியாது. இவன் குகன்ட்ட என்ன இருக்கும்? மீன் தான் இருக்கும். ஒரு 4-5 மீனை எடுத்து அதை நல்லா கழுவி சமைப்பதற்கு ஏற்றாற் போல அதை பக்குவப்படுத்தி மீனும் தேனும் திருத்தி கொணர்ந்தரன் அப்படிங்கிறாரு கம்பர். இந்த மீனை ஒரு பாத்திரத்தில் வச்சு நல்லா அதை கழுவிட்டு ஒரு பாத்திரத்தில் போட்டு அந்த பாத்திரத்தை பார்த்தாலே யாரும் சாப்பிட மாட்டாங்க, அப்படிப்பட்ட ஒரு பாத்திரம். அதை எடுத்துட்டு ராமன்ட்ட போய் நிற்கிறான். இப்போ ராமனை சுற்றி நிறைய முனிவர்கள் இருக்கிறாங்க. அவங்களுக்கு ஒரே ஆச்சரியம், என்ன இந்த இப்படி இப்படி நிற்கிறானே ராமன் முன்னாடிங்கும் போது ராமன் கோவப்படலை. அவனை அவன் உள்ளத்தில் இருக்கக்கூடிய அன்பை பார்க்கிறான். அவன் வெறுமனே அவனுடைய உடல் அங்கங்களையோ அவனுடைய எக்ஸ்டர்னல் ஃபீச்சர்ஸையோ பார்க்கல, அவன் உள்ளத்தில் இருக்கக்கூடிய உண்மையான பக்தி அதைத்தான் அவன் பார்க்கிறான். அரியதாம் உவப்ப உள்ளத்து அன்பினால் அமைந்த காதல் தெரிதர குழந்தை என்றால் அமிர்திலும் சீர்த்ததென்றே அப்படிங்கிறான். அமிர்தத்தை விட உயர்ந்தது குகா, நீ கொண்டு வந்திருக்கிய இந்த மீன், இது சாதாரண மீன் இல்லப்பா, அமிர்தத்தை விட சிறந்தது அப்படிங்கிறார் ராமன். அப்ப அங்க இருக்கிறவங்களுக்கு ஒரே ஆச்சரியம், இந்த ராமனுக்கு என்ன ஆயிடுச்சு, அவன் மீனை போய் இப்படி சொல்றானேங்கிறது. அவன் உண்மையான பக்தியை நினைத்து பேசுகிறான், வெறுமனே அவனுடைய தோற்றத்தை வைத்து அல்ல. இதுதான் உண்மையான ஒரு வெளிப்பாடு. ஒரு அரசன் இருந்தான். அந்த அரசனுக்கு வந்து உடல்நிலை சரியா இல்லாமல் போயிடுச்சு. அப்போ அங்கே இருக்கக்கூடிய மந்திரிகள்லாம் சொன்னாங்க, நம்ம வெளியூர்லேருந்து ஒரு மருத்துவரை அழைச்சிட்டு வருவோம், அவர் வந்து நல்லா மருத்துவம் பார்ப்பாரு. ஒரு மருத்துவரை கூப்பிட்டு வந்தாங்க. அவர் பார்த்துட்டு என்ன சொல்றாரு, உங்களுக்கு ஒரு வித்தியாசமான நோய் வந்திருக்கு, நீங்கள் இனிமேல் பார்க்கறது எல்லாமே பச்சை கலரில் தான் இருக்கணும் அப்படின்றார். இவனுக்கு ஒன்றும் புரியலை, அதை எப்படி பார்க்கறது எல்லாமே பச்சை கலராக இருக்கணும்னு. கூட இருக்கிற மந்திரி பூரா அப்படி முட்டாள் மந்திரி. அப்போ அந்த மந்திரி மாதிரிலாம் என்ன பண்ணுறாங்க, அப்படியா அப்போ இருக்கிற எல்லாத்துக்கும் பச்சை கலர் பெயிண்ட் அடி, வீடு, காரு, அந்த அரசுடைய தேர் எல்லாம் ஒரே மஞ்சள் பச்சை கலரில் பெயிண்ட் அடிச்சாச்சு. யார் இனிமேல் அரசரை யார் பார்க்க வந்தாலும் பச்சை கலர் தான் ட்ரெஸ் போட்டு வரணும், பச்சை கலர் தான் தொப்பி வச்சிருக்கணும், பச்சை கலர் தான் ஷூ போடணும். அரசருக்கு அந்த நோய் சரியாகிற வரையும் இனிமேல் எல்லாம் பச்சை மயந்தான்ட்டாங்க. இவங்களுக்கு ஒரே ஒன்றும் புரியலை மக்களுக்கு. சரின்ட்டு இது ரொம்ப நாள் கழிச்சு ஒரு முனிவர் அந்த ஊருக்கு வராரு. என்னப்பா பிரச்சனை உங்க ஊருக்குன்னு இந்த மாதிரி சொல்கிறாங்க எல்லாமே. எதுக்கு எல்லாமே பச்சையாக அடிச்சு வச்சிருக்கீங்க, பேசாமல் அரசருக்கு ஒரு பச்சை கலர் கண்ணாடி வாங்கி கொடுத்துடலாமே அப்படின்றார். ஸோ இதுதான் நம்ம பிரச்சனைகளை பெருசாக பார்க்கக்கூடாது, எளிமையான தீர்வு அதற்கு இருக்கும். ஸோ பச்சை கலரில் ஒரு கண்ணாடி வாங்கி கொடுத்துடலாம் அரசருக்கு, பச்சை கலரில் சுற்றி அவர் கண்ணை மூடிட்டோம்னா பார்க்குறதெல்லாம் பச்சையாக தெரிஞ்சிருமே அப்படின்றார். அப்போ நம்முடைய பிரச்சனைகளை எப்பயுமே பக்கத்துலேயே இருந்து பார்க்கும்போது அந்த பிரச்சனைகள் பெருசாகவே தெரியும், பூதம் மாதிரி தெரியும். அதை நம்ம தூரத்துல இருந்து பார்க்கும்போது அது ரொம்ப சின்ன பிரச்சனையாக மாறிடும். அப்போ நம்ம என்றைக்குமே பிரச்சனையில் இருக்கவங்க அதுக்கு தீர்வு சொல்ல முடியாது. வெளியிலேருந்து பார்க்குறாங்க பார்த்தீங்களா, அவங்களால தான் அதற்கு எளிமையான ஒரு தீர்வை சொல்ல முடியும். இது வந்து ஒரு எளிமையான ஒரு கதை தான். இப்படி பல உதாரணங்களை நம்ம வந்து அடுக்கிக்கிட்டே போகலாம். நிறைய நல்ல விஷயங்கள் இலக்கியங்கள் இருக்குது, நம்முடைய கதைகள் இருக்குது. நம்மளுக்கு இந்தியாவிலேயே வந்து மிகப்பெரிய பொக்கிஷம்னா நம்ம கிட்ட இருக்கக்கூடிய கதைகள் தான். உலகத்தில் வேற எங்கேயும் கிடையாது. உலகத்தில் எங்கேயும் இல்லாத அளவுக்கு அதிகப்படியான கதைகள் நம்ம நாட்டில் தான் இருக்குது. ஆனால் நம்ம அதை படிக்கிறதுக்கான நேரங்கள் நமக்கு அதை அந்த நேரத்தை நம்ம ஒதுக்கணும். நேரம் இல்லைன்னு சொல்லக்கூடாது. என்றைக்குமே வந்து ஒரு பழமொழி சொல்லுவாங்க, நேரம் இல்லைன்னு சொல்றது வந்து சோம்பேறித்தனம் அப்படின்னு சொல்லுவாங்க. நேரம் இல்லைன்னு சொல்லக்கூடாது. யாராவது ஒருத்தர் நேரம் இல்லை அப்படின்னு சொன்னார்னா அவருக்கு அதில் முயற்சி செய்யக்கூடிய ஆர்வம் இல்லைன்னு அர்த்தம். நேரத்தை உருவாக்க வேண்டும். மிகப்பெரிய மனிதர்கள் எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா கடுமையான உழைப்பாளிகள் தான்.